ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Pathinondraam Thirumozhi Paadal ஐந்து. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி பதினோராவது பாடல். பொல்லா குரலுருவாய் பொற்கையில் நீரேற்று எல்லா உலகும் அளந்து கொண்ட வெம்பெருமான் நல்லார்கள் வாழும் நளிரரங்கநாகணையான் இல்லாதோம் கைப்பொருளும் எய்து வானத்துளனே. ஆ.
NaachiyaarThirumozhi Thirumozhi பதினொன்று பாடல் ஐந்து. விலக்ஷண வாமன ரூபியாய் அழகிய கையாலே பிக்ஷை பெற்று சகல லோகங்களையும் தன்வசப்படுத்தி கொண்ட சுவாமியாய் நன்மை மிக்க மகான்கள் வாழ்கிற சர்வதாபகரமான திருவரங்கத்தில் திருவனந்தாழ்வானை படுக்கையாக உடையவரான பெரிய பெருமாள் அந்த நாகணையில் ஏற பாக்கியமில்லாத என்னுடைய கை முதலான வஸ்துவையும், அதாவது சரீரத்தையும் கொள்ளை கொள்வான் போலிரா நின்றான். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one beautiful dwarf form of Lord Narayana as Vamana, with his beautiful small hands he asked for bhiksha, alms, all the three worlds, and made them his own. And he became the Lord for all the three worlds. He who resides in the divine place where all great saints live, the Sri, Ar- Sri Rangam, and the one who sleeps on the snake bed of Thiruvanantazhwan, and the one who is christened as Periya Perumal, has been stealthily taking over my hands and body, which are not fortunate to sleep beside him on the snake bed. And he is staying there forever. Sri Andal Tiruvadigale Charanam.